Hi guys, நாங்க தான் உங்க
RoRiRi
Ragalaiz. Rithish birthday week Sunday அன்னைக்கு நாங்க எல்லாரும் சர்ச்சுக்கு கிரீன் தீம்ல போனோம். அங்க ப்ரேயர்லாம் முடிச்சதுக்கு பிறகு Rithish சர்ச்சில் உள்ள எல்லாத்துக்கும் சந்தோஷமா சாக்லேட் கொடுத்தான். அன்னைக்கு ஈவினிங் நாங்க Rithish பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டோம். ரித்தீஷ்க்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு எங்களுக்கு பிடிச்ச ஃபுட்லாம் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு டின்னரை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ரித்தீஷோட பர்த்டே ஸ்கூல் டேல வந்ததுனால கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்கூல் பேக்கை போட்டுட்டு கையில் எக்ஸ்ட்ரா ஒரு பேக்கில் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸ்க்கும் கொடுக்கறதுக்காண்டி சாக்லேட்ஸ் அண்ட் கேக்ஸ்லாம் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு ஹாப்பியாக கிளம்பிட்டான். ஸ்கூல் முடிஞ்சு வந்ததுக்கு பிறகு எங்கள் அம்மா ரித்தீஷ்க்கு குலாப் ஜாமுன் ஊட்டி விட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு நாங்கள் எல்லாரும் சர்ச்சுக்கு ப்ரேயர் பண்ண கிளம்பிட்டோம். ப்ரேயர் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு நாங்கள் Half Amusement Park birthday celebrate பண்ணுறதுக்காண்டி போனோம். Rithish அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கை பார்த்த உடனே ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டான். உள்ள குதிச்சு குதிச்சு போனான். வெளியில உள்ள ஆம்பியன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் உள்ள போய் ஃபோட்டோஸ் செல்ஃபிஸ் எடுத்துட்டு நாங்கள் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அப்புறம் Rithish அங்க உள்ள பார் ஸ்டாண்ட்ல ஏறி தலைகீழ தொங்க ஆரம்பிச்சிட்டான். வெளியே உள்ள மரத்துலலாம் லைட் வச்சிருந்தாங்க. அந்த தீம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நாங்க வெளியே இருக்கிற Restaurant தான் செலக்ட் பண்ணோம். அங்க எல்லாமே சூப்பரா வச்சிருந்தாங்க. ஹட் ஹட்டா போட்டிருந்தாங்க. அங்க இருக்கிற பிளேயிங் ஏரியாவையும் ரொம்ப நீட்டா வச்சிருந்தாங்க. இந்த கேப்ல எங்க அப்பா food ஆர்டர் பண்ணிட்டே இருந்தாங்க. பக்கத்துல தான் கிச்சன் இருந்துச்சு. ஆர்டர் வர லேட் ஆனதுனால நாங்க மறுபடியும் சுத்தி பார்க்க கிளம்பிட்டோம். அங்க இருக்கிற மங்கி செல்ஃபி பாயிண்ட்ல போய் ரெண்டு மங்கி போட்டோ எடுக்க ஆரம்பிச்சது. அங்க ஓபன் பண்ணாம ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சிருந்தாங்க. அது தெரியாம நாங்க அங்க போய் சுத்திட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் பாயிண்டா மசில் இருக்கிற பாயிண்ட்டுக்கு Rithish போனா. அங்க என்கிட்டயும் மசில் இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே போஸ் கொடுத்தான். கோட் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு கோட்டை கழட்டி வச்சுட்டு அதே மாதிரி போஸ் கொடுத்தான். அவனோட மசில் சூப்பரா இருக்கா? அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் மறுபடியும் சுத்திக்கிட்டே பிளேயிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் Rithish அவனுக்கு பிடிச்ச ஊஞ்சல் ஏறி ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டான். நானும் அங்க இருக்கிற பார்க் கேம்ல ப்ளே பண்ண ஆரம்பிச்சேன். அதை ப்ளே பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கேப்ல Rithish அங்க இருந்த மங்கி பார்ல தாவிட்டான். நான் விளையாடிட்டு இருந்ததை பார்த்த ரோஷன் நானும் விளையாடுவேன்னு சொல்லிட்டு வந்து பார்க் கேம்ல விளையாடிட்டு இருந்தான்.
ரோஷனுக்கு அப்புறம் Rithish வந்து ப்ளே பண்ணா. எங்களே மாதிரியே ப்ளே பண்றேன்னு சொல்லிட்டு தப்பு தப்பா ப்ளே பண்ணிட்டு இருந்தான். நெக்ஸ்ட் நானும் அந்த மங்கி பார்ல தொங்கி விளையாட ஆரம்பிச்சேன். என்ன பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து அவங்க ரெண்டு பேரும் தொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்டா நாங்க மூணு பேருமே அந்த மங்கி பார்ல தொங்கி விளையாண்டோம். அப்புறம் அங்க உள்ள எருதுல ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் Rithish அங்க உள்ள பெரிய மங்கி பார்ல மங்கி மாதிரியே தாவி தாவி விளையாண்டுட்டு இருந்தான். கடைசியில ஒரு போஸ்ட் வர கொடுத்தான். அங்க யானை, மானு, கேமல் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு நாங்க வெளியே போனோம். நெக்ஸ்ட் எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க ஃபுட்டும் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் நாங்க சூப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் ரித்தீஷ்க்கு பிடிச்ச பார்பிக் வந்துச்சு. அதையும் நாங்க டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சோம். நெக்ஸ்ட் மட்டன் கோலா உருண்டை, பட்டர் நான், நூல் பரோட்டா, இப்படி நாங்கள் ஆர்டர் பண்ண எல்லாமே வந்துச்சு. அது எல்லாமே ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. நாங்களும் அது எல்லாத்தையுமே சாப்பிட ஆரம்பிச்சோம். எங்களுக்கு பிடிச்ச எல்லா ஃபுட்டையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமே ஃபினிஷிங்காக எங்களுக்கு ஃபேவரட்டான ஐஸ்கிரீமை சாப்பிட்டோம்.
ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ்லாம் ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. நாங்கள் அவுட் சைடில் தான் உட்காந்து சாப்பிட்டோம். உள்ள ஆம்பியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி உள்ளே போனோம். இன்டீரியர் ஆம்பியன்ஸும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள் வெளியே வரும்போது அங்கே இருக்கிற பாத்வேலையும் நிறைய கேம்ஸ் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுலலாம் ப்ளே பண்ணி முடிச்சுட்டு புல்லட் கோட் பக்கத்தில் Rithish ஓடி வந்துட்டான். அதில் மெதுவாக ஏறி அது மேலே உட்காந்தான். Rithish அதில் ஆசையா மேலே ஏறி அதை டிரைவ் பண்ணுற மாதிரியே பண்ணிட்டு இருந்தான். அது ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணான். நாங்களும் அது கூட நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். லாஸ்டா நாங்கள் ரொம்ப நேரமா அவளோட வெயிட் பண்ணிட்டு இருந்த ஸ்விம்மிங் பூல் ஏரியாவுக்கு வந்துட்டோம். ரித்தீஷும் ஸ்லைட்ல சறுக்கிட்டே போயிட்டு உள்ள விழான்னு நினைச்சான். கரெக்டா எங்க அம்மா எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் கொண்டு வரலன்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காண்டி அங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கிட்டான். அதனால நாங்க 3 பேரும் சும்மா இறங்கிட்டு மட்டும் வெளியே வந்துட்டோம். அதுவும் ஏன்னா அடுத்த வாட்டி வரும்போது குளிக்க வைக்கிறேன்னு சொன்னனால. ஓகே காய்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.